தமிழக கிராமிய வாழ்வின் அடையாளங்களில் ஒன்று நாட்டுப்புற பாடல்கள். கால மாற்றத்தில் சன்னமாக ஒலிக்கத் தொடங்கியுள்ள நாட்டுப்புற பாடல்களின் வடிவங்களில் ஒன்று கேலி பாடல்கள். பணியிடை களைப்பை போக்க உறவுகளை மையப்படுத்தி பாடப்படும் கேலி பாடல்கள் பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கேப்ப வச்சு தில்லேலே சாமி ஓவையன அடடா ஓவையன காவல் வச்சு ஓவையில காத்த காவத்தில்லேலே சாமி ஒரட்டிக்கு தான் அடடா ஒரட்டிக்கு தான்
நாட்டுப்புற பாடல்கள் கிராம பகுதிகளில் வாழும் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில், தொழிற்களங்களில், பணி நேரங்களில் களைப்பை குறைக்கும் வகையிலும் விழாக்களிலும் பாடும் பாடல்களாகும். இசை வடிவங்களின் தோற்றுவாய் கிராமப்புறங்களாகவே இருந்துள்ளன. வளர்ந்து வரும் கிராமப்புற வாழ்வியல் மாற்றத்தில் இருந்து கிராமிய பாடல்களும் ஆடல்களும் மெல்ல வழக்கொழிந்து வந்தாலும் பல்வேறு வடிவங்களில் அவை வெவ்வேறு கிராமிய மக்களால் அரிதாக இன்றும் பேணிக்காக்கப்பட்டு வருவதை நம்மால் காண முடிகிறது. இது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் பகுதியை சுற்றியுள்ள கரிசல் நில கிராமமான ஜமீன் கோடாங்கிப்பட்டியாகும். நாம் அந்த கிராமத்திற்கு சென்ற சமயம் மத்திய அரசின் கிராமப்புற சீரமைப்பு வேலைகளில் ஈடுபட்டு வந்த பெரும்பாலான பெண்கள் தங்களது ஓய்வு நேரத்தில் கூட்டமாக குழுமியிருந்து தங்களது களைப்பு நீங்க பல்வேறு கிராமிய பாடல்களையும் மற்றும் ஒருவரை ஒருவர் கேலி செய்தபடி சில கேலி பாடல்களையும் பாடிக்கொண்டிருந்தனர்.
போல குறிச்சு ஒன்று நான் இருக்கே கூறு கட்ட அத்தை
அந்த கேலி பாடலில் வசப்பட்டு போன நாம் தொடர்ந்து அவர்களை கேலி பாடல்களை பாடச் சொல்லியும் கேலி பாடல்கள் குறித்தும் கேட்டறிந்தோம்.
மதுரையிலே குதிரை வாங்கி மணல் நல்ல பறந்து வேற பறந்து வார ஆசை வச்சா மாமா மக மாமா மக எமெல்லாம் ஆசை வச்சா மாமா மக.
மாமதுரை எல்லாரும் உசுலடிக்கும் கதடிக்கும் கண்ணடிக்கும் எங்க மாமா உசுலடிச்சா உசுலடிச்சா நல்லா ஆட்டு மணல் தோல் பாரா.
அப்படி
மாமா மகனை பாட்டு இப்படி படிக்கிறது காட்டில் கருது வறக்கும் போதே பாருங்க, இந்த அவங்க ஒன்று படிப்பாங்க, நம்ம ஒன்று படிக்கிறது.
இந்த பாட்டுக்கான முடிவே கிடையாதா?
அதுக்கு படிக்க
ஒருத்தர் ஒருத்தர்
ஒருத்தர் ஒருத்தர் படி படித்தது தான்.
ம்
நான் பெருசு நீ பெருசு அப்படின்னு படி படிக்கணுன்னா ஒரு பாட்டு படித்தவாக உட்காந்து போனவாக எதிர்பாட்டு படிக்கலான்னு ஏணி வச்சு பல்லோடப்பேன் அப்படின்னு படிப்பாங்க.
ம் ஆ.
ஏலோ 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 ஏலோ.
நம்மிடையே தற்சமயம் வழக்கொழிந்து போன நமது கிராமப்புற வாழ்வியலின் பெரும் சொத்தான கிராமிய பாடல்களை இன்றளவும் நினைவில் தேக்கி வைத்துள்ள கிராமத்து மனிதர்களிடமிருந்து இன்றைய இளம் தலைமுறையினர் நிறைய பாடம் படிக்க வேண்டும். News 7 Tamil சிறப்பு செய்திகளுக்காக சா. ஜெகன்.